Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மனதில் தோன்றும் ஆசைகள். இன்றைய தியான வசனம் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். தியானம். மனிதர்களின் வாழ்வில் தங்கள் மனதின் ஆசைகள் நிறைவேறும் போது பெருமகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதனால் தாங்கள் போகும் வழி சரியானது எனவும் தாங்கள் செய்யும் காரியங்கள் சிறப்பானவைகள் எனவும் கருதி அவ்வழியிலே சென்று விடுகின்றார்கள். ஒரு சிலர் அதை தேவனுடைய ஆசீர்வாதம் என சொல்லி தேவனை துதிக்கின்றார்கள். தங்கள் வழி வெற்றி தரும் வழி என்று சொல்லி இன்னும் பலரை தங்கள் வழிக்கு இழுத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் எந்த மனிதனும் தன் மனதின் ஆசைகள் இந்த உலகத்தை சார்ந்தவைகளா அல்லது பரலோகத்தை சார்ந்தவைகளா என்பதை வகுத்து அறிந்து கொள்வது அவனுடைய ஆத்துமாவிற்கு நல்லது. இன்று விசுவாச மார்க்கத்திலுள்ள சிலரில் உலகத்தை சார்ந்த மனதின் ஆசைகள் மாம்ச இச்சைகளாக இருக்கின்றது என்பதை மறந்து போய் விடுகின்றார்கள். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். மேலும் நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசுவை அறியாத நாட்களிலே வாழ்விலே பொருளாதார நெருக்கடிகள் மத்தியிலே வாழ்ந்து வந்தவர்கள் ஆண்டவர் இயேசுவை அறிந்த பின்பு தங்கள் வாழ்வில் வரும் அழைப்புகள், உயர்வுகள், வசதிகள், புதிய உறவுகள், செல்வாக்குகள் யாவும் ஆண்டவர் இயேசுவினால் உண்டானவைகள் என்று கருதி விடுகின்றார்கள். பிரியமானவர்களே, இன்று சிலர் இந்த உலகத்தினால் உண்டான சில காரியங்களை தீங்கற்ற ஆசைகள் என்று சொல்லிக்கொண்டு அவற்றை தங்கள் வாழ்விலே சேர்த்துக் கொள்கின்றார்கள். மனுஷனுக்கு செம்மையாக தோன்றும் வழிகளெல்லாம் ஜீவ வழிகள் அல்ல. பெற்றுக்கொண்ட மேலான அழைப்பை மறந்து போய் விடாதிருங்கள். மனதின் ஆசைகளை தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து அறிந்து பரலோகத்திற்குரியவைகளை பற்றி கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். வாழ்வு தரும் ஜீவ வசனத்தை எனக்கு தந்த தேவனே, இந்த உலகத்தினால் உண்டானவைகளை நான் ஒருபோதும் பின்பற்றி வஞ்சிக்கப்பட்டு போய் விடாதபடிக்கு என்னை உம் வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் தொடக்கம் 24ஆம் வசனம் வரை.